வணக்கம் நண்பர்களே. இன்றுமா இன்று மாலை இன்று தந்தை பெரியாரின் ஐம்பதாவது நினைவு நாள். இந்த நினைவு நாளில் பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து ஐயா வந்து நம்ம ஐயா சுபவியை சொல்கிறேன், தினமும் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு நிமிட செய்தின்னு ஒன்று அனுப்புவாங்க Whatsappில். அந்த செய்தியில் பல புதிய தகவல்கள் தினமும் தேடி அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதில் இன்றைக்கி தந்தை பெரியாரின் நினைவு நாளை முன்னிட்டு அவர் வெளியிட்ட அந்த செய்தியை உங்களுக்கு ஆடியோவாக போடுறேன், கேளுங்க. ரொம்ப மனதுக்கு கவலை தரக்கூடியது. அவர் அதுக்கு வச்சிருக்க தலைப்பே வந்து மாறாத கவலை அப்படின்னு தான் வச்சுருந்தார். அந்த ஆடியோவை கேளுங்க.
வணக்கம், நான் suba veerapandian. தந்தை periyar அவர்களினுடைய பெரும் கவலை எப்போதும் இந்த நாட்டில் சாதி, மதம், வக்புவாதம் இவைதான் முன்னிற்கின்றனவே தவிர மனிதநேயம், அன்பு, பகுத்தறிவு இவை வளரவில்லையே என்பதாகத்தான் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் தமிழ்நாட்டில் தேர்தல் நடந்தபோது இதில் எந்த கட்சி வகுப்புவாதத்தை விட்டு வெளியே நிற்கிறதோ அதைத்தான் நான் ஆதரிப்பேன் என்று சொல்லி நீதி கட்சிக்கு ஆதரவாக இருந்தார். அந்த நேரத்தில் அவர் குடியரசு ஏட்டில் முப்பத்தி ஆறு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி எழுதுகிற போது தலையங்கத்திலே periyar இப்படி எழுதியிருக்கிறார். எல்லா மதத்துக்காரர்களும் போட்டி போட்டு கொண்டபடித்தான் இருக்கிறார்கள். மௌலானாக்கள் முகமது அலி, சவுகத் அலி, அஜ்மல் கான், அன்சாரி என்று அந்த பக்கம் எடுத்துக்கொண்டால் அவர்கள் நாங்கள் முதலில் முஸ்லீம் மார்க்கம், பிறகு முஸ்லீம் சமூகம், அப்புறம்தான் இந்தியன் என்கிறார்கள். இந்த பக்கத்தில் ராஜகோபாலாச்சாரியும் சத்தியமூர்த்தியாரும் தங்களுக்கு உச்சி குடுமியும் பூணூலும் பஞ்சக்கச்சமும் வர்ணாசிரம தர்மமும் கீதையும் உபனிஷத்தும் தான் முக்கியம், பிறகுதான் நாங்கள் இந்தியர்கள் என்கிறார்கள். இதற்காகத்தான் periyar கவலைப்பட்டார். periyar இறந்து இன்றோடு ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைகின்றன. நாடு இன்னமும் அப்படியே தான் இருக்கிறது.
கேட்டிங்களா? தந்தை பெரியாரின் அன்றைய கவலை இன்றும் மாறாமல் தான் இருக்கிறது. மக்கள் இன்றும் தங்களை ஒரு இந்தியா இந்தியனாக அடையாளப்படுத்துவதற்கு முன்பு தங்களின் மதம் சார்ந்த அடையாளத்தை தான் எடுத்துக்கொள்கிறார்கள். இதை வந்து இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள்னு யாரையும் நம்ம தனித்தனியாலாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லோருமே அப்படி தான் பார்த்துக்கிறாங்க. சரியா? அதில் அந்த விஷயத்தை வந்து நாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. முதலில் அந்த நபர்கள், எல்லா நபர்களுமே, குறிப்பிட்டவர்கள்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, மொத்த இந்தியாவில் இருப்பவர்களும் முதலில் தன்னை தான் சார்ந்த மதத்தை சேர்ந்தவனாகவும் அதன் பிறகுதான் தன்னை இந்தியனாகவும் பார்க்குறாங்க. இது வந்து ஆக்சுவலாகவே ஒரு தவறான பார்வை தான். முதலில் நாம் நம்மை ஒரு இந்தியனாக அடையாளம் கொள்ள வேண்டும். அதன் பிறகு ஒரு தமிழனாக அடையாளம் கொள்ள வேண்டும். அதன் பிறகுதான் நான் நாத்திகனா, இந்த மதத்தை சேர்ந்தவனா, அந்த மதத்தை சேர்ந்தவனா அப்படின்றத அடையாளத்தை எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர மாற்றி ரிவர்ஸில் போகிறோம். முதலில் நான் ஒரு நாத்திகன், முதலில் நான் ஒரு இந்து, முதலில் நான் ஒரு இஸ்லாமியன், முதலில் நான் ஒரு கிறிஸ்தவன், அதன் பிறகுதான் நான் ஒரு தமிழன், அதன் பிறகுதான் நான் ஒரு இந்தியன் அப்படின்ற ரிவர்ஸ் ஆர்டரில் இருக்கிறோம். அது மிகவும் தவறான செயல். இது அன்றைக்கு periyar சொன்னது இன்னைக்கு வர மாறாமல் இருக்குது அப்படின்றது தான் ரொம்ப கவலைக்குரிய விஷயம். பெரியாரோடைய தொண்டுகளை பற்றி நாம் சொல்லிக்கிட்டே போகலாம். அதெல்லாம் சொன்னாலும் சில மண்டையில் ஏறவே ஏறாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, பெண்கள்லாம் வந்து periyar வருவதற்கு முன்பாக வீட்டை விட்டு வெளியவே வர முடியாமல் இருந்தது. யாரை சொல்கிறேன்? பார்ப்பன பெண்களை சொல்கிறேன். மற்ற பெண்களாவது பரவாயில்ல, கூலி வேலைக்கு போவாங்க, அங்கங்கே போவாங்க, எல்லா வேலைகளும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவர்களுக்கு வேறு வழி கிடையாது. வாழ்வாதாரம் சார்ந்து அவர்கள் வெளியே போய் வேலைகள் செய்து தான் சம்பாதிக்கணுன்ற நிலையில் இருந்தாங்கன்றதுனால அவங்கெல்லாம் போனாங்க. ஆனால் periyar வருவதற்கு முன்பு பார்ப்பன பெண்களும் தங்களை உயர் சாதி என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய பெண்களும் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத நிலையில்தான் இருந்தார்கள். ஆனால் இன்று கூட பார்த்திங்கன்னா அவர்களுக்கே வந்து வெளி இடங்களுக்கு வருவதற்கும் படிப்பதற்கும் வேலைகளில் சேர்வதற்கும் சொந்த காலில் நிற்பதற்கும் பெரும் துணையாக இருந்தது பெரியாரின் தொண்டு தான். ஆனால் அவர்களும் பெரியாரை திட்டிகிட்டு தான் இருக்கிறாங்க. இடைநிலை சாதிகள் என்று சொல்லக்கூடியவர்களும் பெரியாரின் போராட்டத்தின் காரணமாகத்தான் கல்வி பெற முடிந்தது. கல்வியின் மூலமாக கல்விக்கான வாய்ப்பு முதல்ல கிடைச்சது. கல்வி இல்லாமல் இல்லை, கல்வி இருந்தது, ஆனால் கல்விக்கான வாய்ப்பே இல்லாமல் இருந்தது. இதை வந்து நாம் சொல்ல வேண்டியதில்லை, சைமன் கமிஷன்லேயே சொல்லியிருக்காங்க. நாம் போதுமான அளவு பள்ளிகளையும் கல்லூரிகளையும் திறந்து விட்டோம், ஆனால் தலித் மக்கள் இன்னும் அந்த கல்வி நிலையங்களில் நுழைய முடியவில்லை. சைமன் கமிஷனை வந்து சைமன் சைமனே திரும்பி போ அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய போராட்டம்லாம் பண்ணாங்கன்றதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம்.
அப்புறம் நண்பர்களே, வழக்கமாக உள்ள கோரிக்கை தான், புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். புத்தகங்கள் விற்பனையின் மூலமாக வரும் பணத்தை கொண்டு தான் நம்ம இந்த சேனலை நடத்துகிறோன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா பண்டைய உலகின் வரலாறு அப்படின்னு ஒரு இரண்டு மணி நேர ஆவணப்படம் இருக்குது. அதையும் பார்த்து உங்கள் ஆதரவை தாருங்கள். மூணாவது கோரிக்கைன்னா, கோரிக்கைன்னு இல்லை, விருப்பம் இருக்கிற நண்பர்கள் என்னோட Telegram குரூப்பில் சேர்ந்து நேரடியாக என்னோடு உரையாடலாம். தினமும் மாலையில் நான் பதிலளிப்பேன். இப்போ கொஞ்ச நாளாக ஒன்றும் பதில் போட முடியல, கொஞ்சம் ட்ராவலிங்கில் இருக்கிறதுனால. பட்டு தொடர்ந்து டெய்லி பதில் சொல்லப்படும். உங்களுடைய கேள்விகளை நேரடியாக அங்கே கேட்கலாம். அடுத்தால வேறு சேனல்கள் நடத்தும் நண்பர்கள் யாராவது இந்த காணொலியை பார்க்கும்போது நான் உங்கள் சேனலில் பேசினா நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கீழே இருக்கக்கூடிய WhatsApp நம்பரில் தொடர்பு கொண்டு தோழர் அமுதாவை காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் எனக்கு இதெல்லாம் எதுவுமே முடியாது சார் அப்படின்னீங்கன்னாலும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கூட அதுவே ஒரு பெரும் ஆதரவு தான். லைக் போட்டிங்கனாலும் ஆதரவு தான், கமெண்ட் போட்டிங்கனாலும் ஆதரவு தான். இந்த வீடியோவை WhatsApp மற்றும் வேறு சமூக தளங்களில் பகிர்ந்தாலும் அதுவும் ஒரு வகையான ஆதரவு தான். மொத்தத்தில் உங்களது ஆதரவை ஏதாவது ஒரு வகையில் எங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க.
சைமன் கமிஷன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் நடந்தது வந்து இந்த ரவுலட் ஆக்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அது இருக்கட்டும் ஒரு பக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் சைமன் கமிஷன் வந்து என்ன சொல்லுறாங்க, நாம் வந்து போதுமான அளவுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் எல்லாத்தையும் திறந்துட்டோம், ஆயினும் தலித் மக்களுக்கு இன்னமும் அந்த ப நிலையங்களில் சென்று படிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்காம இருக்குது, அதனால் அவர்களுக்கு தனியாக இடஒதுக்கீடு பண்ணணும் அப்படின்னு சைமன் கமிஷன் சொன்ன முக்கியமான தீர்மானங்களில் ஒரு தீர்மானம். ஆனால் நாம் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருந்திருக்கோம், விடுதலை போராட்டன்ற பேரில் சைமன் கமிஷனே திரும்பி போகணும்னு சொல்லிட்டு இருந்திருக்கோம். சரியா? அது ஒரு செய்தி இருக்கட்டும். அப்போது periyar இல்லை என்றால் நாம் படித்திருக்க முடியுமா முடியாதா அப்படின்ற கேள்விக்கு சந்தேகமே வேணாம், படிச்சிருக்க முடியாது. அதற்கு வாழும் உதாரணம் வந்து இன்றைக்கும் இருக்கக்கூடிய பீகார், யூபி போன்ற பின்தங்கிய மாநிலங்கள் ஏன் பின்தங்கி இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து இன்னமும் அங்கெல்லாம் வந்து அந்த கல்வியே இன்னும் போய் சேரலை. பணம் இருந்துட்டால் மட்டும் படிக்க முடியாதுங்க, அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. பணம் இருந்தால் மட்டும் படித்து விட முடியாது, படிப்பதற்கு தேவையான வாய்ப்பு வசதிகள் வேணும். வாய்ப்புகளும் வேணும், அதன் பிறகு தான் வசதிகள் வேணும். ஸோ எங்கள் அப்பா ஃபீஸ் கட்டினாருன்னு நீங்கள் சொல்லிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. உங்கள் அப்பாவை படித்து அவர் வேலைக்கு போய் சம்பாதிச்சு உங்களுக்கு ஃபீஸ் கட்டுற அளவுக்கு அவர் சம்பாதிக்கிறதுக்கு வேண்டிய வாய்ப்புகளையே உருவாக்குனதே periyar தான். பெண்கள், அதுவும் குறிப்பாக பார்ப்பன பெண்களும் உயர் சாதி என்று தங்களை சொல்லிக்கொள்ளக்கூடிய பெண்களும் வீட்டை விட்டு வெளியே வர முடிந்தது பெரியாரின் உழைப்பின் காரணமாகத்தான், வேறு யாராலையும் கிடையாது. இதை வந்து எத்தனை பேர் வேணால் மறுத்து பேசலாம், அதை பற்றி கவலையும் கிடையாது. ஏனென்றால் அவர்களெல்லாம் அறியாமையில் இருப்பவர்கள், நன்றி இல்லாதவர்கள்னு நான் சொல்ல மாட்டேன். தெரிஞ்சால் நன்றியோடு இருப்பாங்க. அவர்களுக்கு முதலில் தங்களுக்கு இப்படி வாய்ப்புகள்லாம் கிடைச்சதே பெரியாரால் தான் என்பது தெரியாத ஒரு அறியாமையில் மூழ்கி இருக்கிறார்கள். பெரியாரின் நினைவு நாளில் முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அவர் போராடிய எந்த காரியமும் அவருக்கு நேரடியான பலன் தரக்கூடிய விஷயமே கிடையாது. அவர் தாழ்த்தப்பட்ட மற்றும் ஒடுக்கப்பட்ட சாதிகளுக்கு எதிராக உரிமைக்காக எதிர்த்து போராடினார். உயர் சாதியினரை எதிர்த்து போராடி அந்த வேலைகளெல்லாம் செஞ்சார். ஆனால் அவர் அந்த வேலையை செஞ்சிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனென்றால் அவர் பிறந்தது உயர் சாதி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சாதியில் பிறந்தவர்.
ஏழைகளின் வா வாழ்க்கை தரம் உயர்வதற்காக போராடினார். அவர் போராட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனென்றால் அவர் பிறந்தது ஒரு பெரிய செல்வந்தர் வீட்டில். அவர் பிறப்பு பிறக்கும் போதே ஒரு பெரிய கோடீஸ்வரன், சரியா? மூணாவது, அவர் ஒரு ஆண். ஆணாதிக்கத்தை நிலைநாட்டி கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்திருக்கலாம், சரியா? ஆணாதிக்கத்தை ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்துக்கிட்டு போயிருக்கலாம். ஆனால் அவர் தான் பெண் விடுதலைக்காக போராட்டம் பண்ணார், புரியுதா? அவரது தாய்மொழி கன்னடம். கன்னடத்தில் அவர் பேசுனது கிடையாதுன்னு வைங்களேன், அவங்கெல்லாம் பல காலமாக இங்கேயே செட்டில் ஆகிட்டாங்க. ஆனாலும் அவர் ஒரு கன்னட கன்னடத்தை சேர்ந்தவராகத்தான் அடையாளம் காணப்பட்டார். ஆனால் அவர் தமிழுக்காக போராடினார். தமிழை நீச பாஷை என்று சொன்னார் சொன்னார் சொன்னார்ம்பாங்க. நாம் நம்ம பிள்ளையை திட்டுறது இல்லையா, உருப்படாத நாயை ஏன்டா இப்படி இருக்கிற அப்படின்னு. அதை போன்ற ஒரு கோபம்தான் அவரது கோபமே தவிர தமிழ் மீது அவருக்கு எந்த கோபமும் கிடையாது. தமிழ் வந்து இப்படி வீணா போதே, பண்டிதர்கள் கையில் சிக்கிக்கொண்டு, மதம் சார்ந்தவர்களின் கையில் சிக்கிக்கொண்டு மக்களை மூட நம்பிக்கையில் அடக்கி வைக்கிறதே அப்படின்றதுக்காக தான் அவர் போராடினார், புரியுதுங்களா? ஆக அவர் போராட்டங்கள்னு எடுத்தீங்கன்னா எந்த போராட்டமும் அவரது சொந்த நலனுக்காக இல்லவே இல்லை. அதுதான் முக்கியமான செய்தி. இந்த போராட்டத்தை பண்ணால் நான் ஒரு ஏழை ஏழ்மையான பின்னணியிலேருந்து வந்திருக்கிறேன், அதனால் வர்க்க போராட்டத்தை முன்னிறுத்தணும் அப்படின்னு அவர் செஞ்சுருந்தா கூட பாரு, அவர் அவர் தன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக போராடினாருன்னு நம்ம சொல்லலாம். அவர் ஒரு பெண்ணாக இருந்து பெண் விடுதலைக்காக பேசியிருந்தாருன்னா அந்த பெண் விடுதலையின் மூலமாக தனக்கும் ஒரு ப பலன் கிடைக்கும் அப்படின்றதுக்காக அவர் போராடினாருன்னு சொல்லியிருக்கலாம். அவர் ஒரு மிகவும் ஒடுக்கப்பட்ட ஒரு சாதியில் பிறந்து அது சாதி ஆதிக்கத்தை எதிர்த்து போராடி இருந்தாருன்னா அதன் மூலமாக தனக்கும் ஒரு விடியல் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி அவர் போராடி இருக்கலாம். அவர் தமிழ் தமிழ் பேசுபவராக பிறந்து தமிழின் முன்னேற்றத்துக்காக பேசியிருந்தாருன்னா கூட த தமிழோடு சேர்ந்து தனக்கும் ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி அவர் போராடினாருன்னு சொல்லியிருக்கலாம். இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த போராட்டங்கள் எல்லாமே பாருங்கள், எதிலுமே அவருக்கு நேரடியான பலனே எதுவும் கிடையாது, புரியுதுங்களா? இதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம், தன்னலமற்ற போராட்டம் அப்படின்னு. தன்னலமற்ற போராட்டம்ன்றது என்னன்னா, அந்த போராட்டத்தின் மூலமாக தனக்கு எந்த பயனும் இல்லை என்றாலும் தன் வாழ்நாளை முழுமையாக அர்ப்பணித்து அந்த போராட்டங்களில் எழுபது வயது வரை, எழுபத்தொம்போது வயதுன்னு நினைக்கிறேன், அது வரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் தான் இறந்தார். அதுவரை அவர் வந்து தன்னுடைய போராட்டங்களை விடாமல் செய்து கடைசி காலத்தில் கூட அந்த யூரின் இன்ஃபெக்ஷனோட, அந்த யூரினரி ப்ராப்ளத்தோடவே சுற்றிக்கிட்டு இருந்தாலும் அப்போவும் அந்த மூத்திரவாளியை கையில் தூக்கிக்கிட்டு கூட போய் மேடையில் உட்காந்து கடைசியாக பேசியிருக்கிறாரு. அந்த பேசும்போது கூட மயங்கி விழுந்துட்டாருன்னு சொல்லுவாங்க. மயங்கி விழுந்தவர் மறுபடியும் எந்திரிச்சு, ஐயோ நான் இப்படி சாவ போகிறேனே அப்படின்னு அவர் சொல்லி வருத்தப்படலை. உங்களை எல்லாம் இன்னும் இந்த சூத்திர பட்டம் போகாமல் உங்களை எல்லாம் விட்டுட்டு போக போகிறேனே அப்படின்னு அது வந்து என் நெஞ்சில் குத்திய முள்ளாக த இன்னும் தைத்து கொண்டு இருக்கிறது அப்படின்னார். அந்த நெஞ்சில் குத்தப்பட்ட முள் வந்து ஆயிர இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தான் நமது முதல்வர் ஸ்டாலின் அவர்களால் நீக்கப்பட்டது. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்ற சட்டத்தின் மூலமாக.
ஸோ இந்த தந்தை பெரியாரின் ஐம்பதாவது நினைவு நாளில் அவரது வழிமுறையில் தொடர்ந்து ஒடுக்கப்பட்ட அடக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக, ஆதிக்கத்துக்கு எதிராகவும் அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்ற சமத்துவத்தை நோக்கி நாம் நமது பணிகளை தொடர்ந்து செய்வோம். அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். எழுத்தாளர் கிருஷ்ணவேலின் நூல்களை தமிழ்நூல் மன்றம் வெப்சைட் மூலமும் வாங்கலாம், Whatsapp மூலமும் வாங்கலாம். இரண்டுக்குமான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. நன்றி.